எக்கச்சக்க கடன் பிரச்சனை, நீங்க ரொம்ப நாளா நினைச்சது நிறைவேறாம இருக்கா? இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற பெங்களூர் ஹொஸ்கோட்டா கம்பளிபுரால இருக்கிற காட்டேரி அம்மன் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இந்த ஒரு கோயில்ல நீங்க 1 ரூபாய் காயினை ஒட்டி இந்த கோவில் சுவரத்துல வழிபடுறது மூலியமா உங்க கடன் பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது.
300 வருட பழமையான இந்த மரத்துல நீங்க 9 வாரம் தொடர்ந்து தேங்காய் கட்டுறது மூலியமா நீங்க நினைச்சது நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது.
இது மட்டும் இல்லாம கண் திருஷ்டிக்கு எலுமிச்சை பழமும் இங்க சுத்தி போடுறாங்க.
ஹொஸ்கோட்டா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே கம்பளிபுரம் காட்டேரி அம்மன் கோயிலுக்கு ஃப்ரீயா பஸ்ஸும் வந்து அவைலபிளா இருக்கு. இங்க 365 நாளும் நீங்க எப்போ வந்தாலுமே அன்னதானம் ஃப்ரீயா போட்டுட்டு இருக்காங்க.
இங்க உலகத்திலே மிகப்பெரிய பிரத்யங்கிரா தேவி அம்மன் சிலை 252 அடியில ரொம்பவே பிரம்மாண்டமா உருவாயிட்டு இருக்கு.
கோவிலுக்கு எத்தனை வாரமா வரீங்கம்மா?
நாங்கள் இப்போ அஞ்சாவது டைம் வந்திருக்கோம். நான் ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா இருந்ததில்ல. ஃபர்ஸ்ட் நான் வந்து பாப்பா வேணும்ன்ட்டு தான் வந்து வேண்டிக்கினேன். ஆம்பளை குழந்தை வேணும்ன்ட்டு வந்து வேண்டி மூணே வாரம் தான் காய் கட்டினேன். 108 ரவுண்ட் போட்டு 3 வாரம் தான் காய் கட்டினேன். மூணாவது வாரத்தில் நின்றுட்டான் பாப்பா. நின்று இப்போ பாப்பாக்கு 8 மாசம் நடக்குது. மூணாவது மாசத்துல பாப்பாக்கு வந்து பூஜை எல்லாம் பண்ணின்னு போயிட்டோம். இப்போ இந்த பாப்பா கூப்பிட்டு ரெண்டாவது டைம் வந்திருக்கேன். சாமியை நான் முழுசா நம்புறேன்.